ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈஸியாக ஒரு கார கொழுக்கட்டை செய்யலாம். கார கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை எப்படின்னாலும் கார கொழுக்கட்டையிலேயே பிடி கொழுக்கட்டை எப்படி செஞ்சுருக்கேன் பாருங்கள். நல்லா வந்துட்டுருக்கு. சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிடி கொழுக்கட்டை, கார பிடி கொழுக்கட்டைக்கு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். வீட்டில் ரெடி பண்ண மாவு தான் நான் வீடியோவாக போட்டிருக்கேன் பாருங்கள். எப்படி மாவு அரைக்கிறது, புட்டு, இடியாப்பம் எல்லாமே செய்கிறதுக்கு, கொழுக்கட்டை எல்லாமே இந்த மாவில் செஞ்சுக்கலாங்க. இது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் இது ஃபுல் வீடியோவாக போட்டிருக்கேன் பாருங்கள். மாவு எடுத்துருக்கோமா, பச்சரிசி மாவு, தேங்காய், கடுகு, பச்சை மிளகாய், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, உப்பு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துப்போம். கடுகு சேர்த்துப்போம். கடுகு பொரிஞ்சோன்னே கட் பண்ணி வச்சுருக்கேன் பச்சை மிளகாய், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை. கடலைப்பருப்பு கலர் மாறினது பிறகு நம்ம திருவுண தேங்காய் சேர்த்துப்போம். பாருங்கள், தேங்காய் நல்லா கலர் மாறாமல் லைட்டான ஹீட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துப்போம். நான் ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்க போகிறேங்க. நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கடையில் கூட மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவும் சரி. பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். மாவுக்கு தேவையான அளவு உப்பு.
தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ மாவை சேர்த்துப்போம். அடுப்பை ஸ்லோவிலே வச்சுக்கோங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லைட்டாக சுடு தண்ணியை வச்சு நம்ம மாவு பிசையும் போல் இந்த மாவு மாவு ஆறுனத்துக்கு பிறகு நம்ம கையால் பிசையும் போது சுடு தண்ணி வச்சு லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவுக்கு தண்ணி பத்தலைன்னா மட்டும். எனக்கு பார்த்திங்கன்னா கரெக்டான பதமாக இருக்குது. இதை நான் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சு தான் பிசையணும். இதுலேயே வச்சிங்கன்னா மாவு நம்மளுக்கு காஞ்சி போயிடும் சூட்டோட சூடாக. ஏன்னா கடாய் சூடாக இருக்குல்ல, அதனால். இதை பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோம். பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு ரெடி ஆகிடுச்சு. எனக்கு கொஞ்சம் திக்காக தான் இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க, பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாம். பிடி கொழுக்கட்டையாகவும் பிடிச்சிக்கலாம். அதே அளவுக்கு மாவு எடுத்து உருண்டையாகவும் செஞ்சுக்கலாம், நம்ம விருப்பம்தாங்க. இந்த மாதிரி உருண்டையாகவும் செஞ்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு காட்டுறேன். பாருங்கள், நான் ஒரு கப்பில் இவ்வளோ உருண்டை வந்திருக்கு. வாங்க, இதை இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் வச்சாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்படி அழகாக வெந்திருக்கு பார்த்தீங்களா? இது இப்போயே எடுத்தோம்னா நம்மளுக்கு இதாகும். இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டு நம்ம எடுத்துப்போம். அவ்வளோதாங்க, எடுத்து வேறு தட்டில் மாற்றி வச்சாச்சு. பிள்ளையாருக்கு பிடிச்சமான கொழுக்கட்டையிலேயே கார கொழுக்கட்டையும் ஒன்று தான். பாருங்கள், செஞ்சு முடிச்சாச்சு. செய்கிறதும் ரொம்ப ஈஸிங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். மாவு மட்டும் ரெடி பண்ணிட்டோம்னா இந்த அளவுக்கு செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.